ப்ராப்பர் மியூச்சுவல் டைவர்ஸ் ஆயிருக்கா? இல்லை டைவர்ஸ் ஆகாத ஆர்டர் காப்பி இருக்கா? எதுவுமே இல்லை. இல்லை கிறிசில்டா என்னை ஏமாத்திட்டு போயிட்டு காசெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் பாட்டு அவர்
அவர் எப்படி சொல்லுவாரு? குழந்தைய கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு, அவர் எப்படி சொல்லுவாரு?
நீங்களா பார்த்தீங்க குழந்தை கொடுத்தது? செக் பண்ணுவோம், டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்போம்.
அப்ப அந்த குழந்தை மாதம்பட்டியோடது இல்லைன்றீங்களா?
அவர் இல்லைன்னு சொல்றாரு.
அப்படிப்பட்ட madhampatty rangaraj யாருமே கேள்வி கேட்க ஆளே இல்லையே சார்.
கேள்வி கேட்க முடியாதுமா, அவர் இந்தியா பூரா செல்வாக்கு இருக்குமா.
அப்ப பெண்களை மட்டும் கேள்வி கேட்கலாமா
அவரா வந்து வயிற்றுல புள்ள தக்கிட்டு வந்து நிற்கிறாரா? அதை விடுத்துட்டு எடா கூடமா
சார்? இவர் கடைசி வரைக்கும் வருவாருன்ற நம்பிக்கையில தானே சார் எல்லா பெண்களும் தேர்ந்தெடுக்கிறாங்க.
என்ன நம்பிக்கை இருக்கு? இழுத்து எழுப்புக்கு வர்றதுக்கு என்ன கழுதையா உங்க பின்னாடியே வர்றதுக்கு? நாகரிகம் இல்லாத பேச்சு இதெல்லாம், கிரிஞ்சி அவங்க பேசுறதெல்லாம். ஒரு சிவிலைஸ்டான சொசைட்டியா?
நீங்க மாதம்பட்டி கிட்ட எவ்வளவு சார் வாங்குனீங்க
அறப்போர் அறப்போர் இருக்கிறீங்க.
அப்படின்னும் போது அந்த குழந்தையே இல்லைன்னு சொல்றீங்களே, மனசாட்சியே இல்லையா உங்களுக்கு அப்படின்னு தானே கேட்க முடியும்.
மனசாட்சியெல்லாம் இல்லைம்மா. நீங்கள் வந்து மானங்கட்டு போய் வெளில வந்து பப்ளிக்காக பச்சை பச்சையாக பேசக்குள்ள அப்புறம் என்ன மனசாட்சி என்ன இருக்கு?
joy crizildaa இப்ப பேட்டி கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க
என்ன காரணம்? டிமாண்டு சப்ளை தான். அப்புறம் என்ன பண்ணுறது?
சார்?
உங்கள்கிட்ட எப்படி ஆடிக்கார் வந்துச்சு?
அவங்களே சொல்றாங்களே சார், அவரே கடன்ல இருக்கும்போது நான் எப்படி அவர்கிட்ட காசுக்காக போக முடியும்?
அதான் நானும் கேட்குறேன். அவர் கடனில் இருக்காருன்னு சொன்னால் ஊர் அறியுமாமா, ஏற்றுக்குமாமா? அவரால் 10,000 கோடி ரூபாய்க்கு மேலே பணம் வச்சிருக்காரு இருந்தாலும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் rs Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மாதம்பட்டி ரங்கராஜனுடைய இரண்டாவது மனைவி அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிற joy crizildaa சமீபத்துல ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதுல பல உண்மைகளை சொல்லியிருந்தாங்க. அந்த பேட்டி நீங்க பார்த்தீங்களா? அது பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது, என்ன புரிஞ்சுது
ரொம்ப ஸ்க்ரோல் பண்ணக்குள்ளே பேட்டியும் பார்த்தேன், அவ்வளோதான். மெனக்கெட்டுலாம் உட்காந்து பார்க்கல. அதெல்லாம் ஒரு ரோல் கொடுத்து பார்த்துட்டு இருக்க முடியுமா என்ன? அதாவது சரி, you are married, உங்களுக்கு ஒரு சைல்டு இருக்குது. அதுக்கு பிறகு அந்த பொன்மகள் வந்தால் டைரக்டர் அந்த கதையெல்லாம் பேசியாச்சு.
சார்? ஆனா அவங்களுக்கு சைல்டு இருக்குன்னு எங்கேயுமே அவங்க அட்ரஸ் பண்ணவே இல்லையே சார்.
அவங்க ஏன் அட்ரஸ் பண்ண போகிறாங்க? நம்ம அட்ரஸ் பண்ணுவோம், அதுக்கு தான் நம்ம இருக்கோம். நமக்கு வேலை அதுதானே. சைல்டு இருக்குது அங்கே. அதுக்கு போல் அந்த பொன்மகள் வந்தால் டைரக்டர் ஃபெட்ரிக்கை நீங்கள் டிவோர்ஸ் பண்ணுறீங்க, அப்புறம் வர்றீங்க, அப்புறம் ஒரு மறுபடியும் ஒரு இயக்குனர், ஒரு தயாரிப்பாளர் சிவகுமார் செல்வகுமார்னு சொல்லி அவரோட கொஞ்சம் ஜேர்னி பண்ணுறீங்க, அப்புறம் பெசன்ட் நகரில் ஒரு கடை திறக்கிறீங்க. இப்படி உங்கள் ட்ராவல் ஜேர்னி போயிட்டே இருக்குது. ஒரு சாதாரணமாக ஒரு கன்னியாகுமரியிலேருந்து மெட்ராஸுக்கு வந்த உங்களுக்கு இவ்வளோ ஒரு சோர்ஸ் வருது. அது உங்களோட விருப்பம், அது உங்களுடைய பவர், அது அதை நான் உங்கள் பர்சனலாக யாராவது போய் நம்ம சொல்லிட்டு. ஆனால் இப்போ மாதம்பட்டி கல்யாணம் ஆனவரும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஒரே கேள்வி.
தெரியும் தெரியும்.
அப்புறம் அவன் இன்னொருத்தரோட புருஷன் இல்லையா? அது சுருதியோட புருஷன் தானே இது.
அவங்க ரெண்டு பேரும் தான் கான்டாக்ட்லேயே இல்லைன்னு சொல்லி தானே சார் joy crizildaa கிட்ட அவர் பேசியிருக்காரு.
கான்டாக்ட் இருக்கு, கான்டாக்ட் இருக்கு இல்லை ப்ராப்பர் மியூச்சுவல் டைவர்ஸ் ஆகிருக்கா? இல்லை டைவர்ஸ் ஆகாத ஆர்டர் காப்பி இருக்கா? எதுவுமே இல்லை. இல்லை எதுவுமே இல்லாமல் நீங்கள் வாழ்றீங்க.
ம். சரி, இந்த ஒரு தப்புனால மட்டும் முழுமையா அவங்க மேலேயும் பழியை தூக்கி போற்ற முடியாதுல்ல சார். அப்படி
பழி இப்போ நீங்கள் தானே காரி துப்புறீங்க, அவர் எதுவும் சொல்லவே இல்லை. பிறகு கிறிசில்டா என்னை ஏமாற்றிட்டு போயிட்டு காசெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் பாட்டு அவர்
அவர் எப்படி சொல்லுவாரு? குழந்தைய கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு, அவர் எப்படி சொல்லுவாரு?
நீங்களா பார்த்தீங்க குழந்தை கொடுத்ததை? இப்போ செக் பண்ணுவோம், டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்போம்.
அப்ப அந்த குழந்தை மாதம்பட்டியோடது இல்லைன்றீங்களா?
அவர் இல்லைன்னு சொல்கிறாரு மாதம்பட்டி.
அவர் இல்லைன்னு சொல்றாரா?
அவர் குழந்தை இல்லையா? செக் பண்ணணும் சொல்கிறாரு.
எப்ப சார் சொன்னாரு?
நிறையா தொலைக்காட்சிகளில் பேசுகிறாங்களே அதை பற்றி. நான் அவர் நேரடியாக சொல்லி நான் சொல்லலை, நிறைய பேர் சொல்கிறாங்க அதை பற்றி.
அப்ப டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாதான் நம்புவாங்களா இந்த மக்கள்?
டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்.
எப்படி?
அப்பயும் ஒத்துக்கிறதும் ஒத்துக்காதான் அவங்க விருப்பம். அம்மா, பிடிச்சி வச்செல்லாம் ஒருத்தவங்களோட ஒருத்தர் வாழ முடியாது.
உண்மை,
அதை முதல்ல ஏற்றுக்குங்க. பிடிக்கலைன்னா பிடிக்கல தான், காரணம்லாம் கிடையாது. முதல்ல பிடிச்சதுக்கும் காரணம் கிடையாது.
நிச்சயம்.
பிடிச்சது இருந்தோம், பிறகு பிடிக்கல போகிறோம், அவ்வளோதான். இதுதான் இயற்கை, உலக நியதி. அதை எடுத்துட்டு சும்மா போட்டு அணத்தனா எப்படி? ஒருத்தர் சிக்கிட்டாங்கிறதுக்காண்டி போட்டு சிதைக்கிற செதை செதை செதைச்சா எப்படி? இப்போ உட்காந்து உங்களுக்கு நியாயம் வேணும்னு போலீஸ் ஸ்டேஷன் போனீங்க, சந்தோஷம், மகிழ்ச்சி. கமிஷனர் ஆஃபீஸ் போனீங்க, சந்தோஷம், நடவடிக்கை எடுங்க. உட்காந்து கேமரா முன்னாடி உட்காந்து கதை கதையாக சொல்கிறது உங்களுக்கு தீர்வு வந்துருமா?
ஏன்னா மீடியா சும்மா இல்லைல்ல சார்.
அதான் அள்ளி தூத்தலாம்,
அவங்கள தப்பு தப்பா சொன்னாங்களே சார், அப்ப அவங்க எப்படி சார் சும்மா இருப்பாங்க?
அள்ளி தூத்தலாமா? வேற என்னமா செய்யறது?
அதான் சார், மீடியால நிறைய பேர் ஜாய் கிறிசில்டாக்கு பல நபர்கள் கூட தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்க.
அது உண்மை போய், இதில் உண்மை போய்
பொறுத்துக்கிட்டு இருந்தவங்க எவ்வளவு நாள் பொறுத்துட்டு இருப்பாங்க?
இது மாதிரிலாம் பப்ளிக்காக வந்து பேசக்குள்ள எல்லாத்தையும் தாங்கி தான் ஆகணும்.
அப்படிப்பட்ட madhampatty rangaraj யாருமே கேள்வி கேட்க ஆளே இல்லையே சார்.
கேள்வி கேட்க முடியாதுமா. அவர் இந்தியா பூரா செல்வாக்கு இருக்குமா?
அப்ப பெண்களை மட்டும் கேள்வி கேட்கலாமா?
நீங்கள் ஏன் வந்து அவராக வந்து வயிற்றுல புள்ள தக்கிட்டு வந்து நிற்கிறாரா கமிஷனர் ஆஃபீஸில்?
இல்ல சார், இவங்க தான் நிக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக யார் என்ன பேசினாலும் பொறுத்துட்டு இருக்கணுமா
அப்புறம் நீங்கள் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் லைஃபே ஃபெயிலியரு, ரெண்டாவது லைஃப் தேர்ந்தெடுக்கிறத கரெக்டாக லைஃப் தேர்ந்தெடுத்துருக்கணும். அதை விடுத்துட்டு எடா கூடமா
சார்? இவர் கடைசி வரைக்கும் வருவாருன்ற நம்பிக்கையில தானே சார் எல்லா பெண்களும் தேர்ந்தெடுக்கிறாங்க.
என்ன நம்பிக்கை இருக்குது? இழுத்து எழுப்புக்கு வர்றதுக்கு என்ன கழுதையா உங்கள் பின்னாடியே வர்றதுக்கு? மனுஷம்மா எப்போக்கும் மைண்டு மாதிரி போயிட்டே இருப்பான். எதுக்கு கல்யாணம் காட்சியெல்லாம் எதுக்கு பண்ணி வைக்கிறாங்க? எதுக்கு தாலி கட்ட சொல்கிறாங்க ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு சொல்லுங்கள்? இது மாதிரிலாம் ஓடிடாமல் இருக்கிறது தான். அவர் கிடச்சா கண்ணுட்டி அவுத்துட்டு அம்மா மாட்டிட்டு ஓடுற மாதிரி முத பொண்டாட்டிட்டு தானே போய் நிற்கிறார் அவர். உங்க கூட்டம் வந்தாரா? கண்ணுட்டி அவுத்து விடுங்க. 100 பசுமானா அம்மா கிட்ட தான் ஓடும். அது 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 உரிமையானவங்கள்ட்ட தான் போய் நிற்க முடியும்.
ம்.
அதுதான் ஊரறியா கல்யாணம் பண்ணுறது, சர்ச்சில் வச்சு மோதிரம் மாத்துறது, ஜமாத்தில் வச்சு நிக்கா பண்ணுறதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க? யார் வேணா யாரு கூட வேணுமோ வாழலாம்னா கல்யாணமே இருக்காது. இவ்வளோ மண்டபம் எத்தனை கோடி ரூபாய் கட்டி வச்சிருக்காங்களே, போய் பாருங்க. சீவாரி மண்டபத்தை எல்லாம் எது கட்டி வச்சிருக்காங்க? வாங்க வந்து கல்யாணம் பண்ணுங்கன்னு தானே கட்டி வச்சிருக்காங்க.
சரி
நீங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல. மாதம்பட்டியை இழுத்துட்டு போய் கையெழுத்து போடுப்பா, போட்டா விட்டு.
சரி, இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லையே சார். கோவில்ல போய் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நல்ல விஷயம் தானே.
கோயிலில் கல்யாணம் எந்த கல்யாணம் சார்? அவங்க இந்த ஏவிஎம் செட்டு கோயிலில் கூட கல்யாணம் பண்ணுவாங்க.
ம்.
அவ்வை சண்முகியில் பண்ணுவார்ல, ஏங்க நல்ல கோயிலே விநாயகர், நான் கூட நிறைய டான்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படிம்பாரு. என்னங்க கோயில் பாட்டு போதா செட்டு அப்படி சொல்லுவார். ஐயோ காகித பூ அப்படிங்கும்ல மீனா.
திருவதி அம்மன் கோவில்ல தானே சார் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, எம்ஆர்சி நகர் கோவில்ல.
அதுக்கு என்ன சார் ஒரு சான்று கொடுப்பாங்க, சான்று வச்சுருக்கீங்களா?
செட்ல ஒன்றும் பண்ணல சார். அவங்க எல்லா ப்ரூஃபும் இருக்குன்றாங்களே.
எல்லா பொறுப்பும் எங்கே வச்சுருக்காங்க? சான்று ஒன்று இருக்குது கோயிலில். அது போக ஃபோட்டோ, ஃபேமிலி ஃபோட்டோ ஒன்று எடுத்துருக்கணும் அந்த இடத்துல. இதெல்லாம் இருக்கா அவங்கள்ட்ட? யார் வேணால் யார் வேலை போனால் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாங்கிற மாதிரி ஆகி போய் இது என்ன கமிஷனர் ஆஃபீஸா, என்ன என்ன ஆஃபீஸ் இது?
சார் போட்டோவை தாண்டி அவர் பேசின வீடியோ ஆதாரங்கள் எல்லாமே ஒண்ணு ஒண்ணா இவங்க லீக் பண்ணிட்டு தானே சார் இருக்காங்க.
அதே தான் நானும் சொல்கிறேன் ஆங்கர் மேடம்.
பார்த்துட்டு இருக்கோமே நம்ம.
உங்களோட ஒரு ஆம்பளை பழகுறான், உங்களோட ஒன்று மண்ணா இருக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுக்கிறான். பிறகு நீங்கள் கழட்டி விட்டு போகிறீங்க அவனை, இல்லை வேற ஒருத்தவன்ட்ட கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறீங்க. தினம் உட்காந்து வீடியோவாக ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
அந்தரங்க வீடியோக்களை யாருமே இங்க ரிலீஸ் பண்ணலையே சார்.
பண்ணுறாங்களே நித்யா.
இவர் சமூகத்துல சிலர் சொல்றாங்களே சார், இது மாதம்பட்டி குழந்தை இல்ல, மாதம்பட்டி எங்களை திருமணமே பண்ணிக்கலன்னு அப்படி சொல்லக்கூடிய வாய்களை அடைக்கிறதுக்காக இவங்க வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஏம்மா நீங்கள் வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆகிட்டீங்க, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே இல்லை. முதல் விஷயம், நீங்கள் மெட்டீரியல் ஆகிட்டீங்க, அவ்வளோதான். உங்களை வந்து நாரடிச்சு தான் விடுவாங்க. இப்போ எனக்கு சீமானை பிடிக்காது, சீமானோட கருத்தியலும் எனக்கு சில இது உடன்பட முடியாது, செட் ஆகாது. ஆனால் 10 வருஷம் ஒரு பொம்பளை வந்து சீமானுக்கு எதிராக கத்துனுச்சு. என்ன பண்ணீங்க கடைசா? சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். பேசும், பேசித்தான் ஆகணும், பேசும்.
ஆஃப் பண்ணி அனுப்பிட்டாங்க.
எப்படி ஆஃப் ஆனாங்க? ஆஃப்லாம் பண்ணல, அவ்வளோ. அதுக்கு மேலே சரக்கு முடிஞ்சு போச்சு. அங்கே ஒரு சுற்றி சுற்றி பார்த்தாருமா, என்னென்னமோ பதில் சொன்னார். ஒரு அமீரோட ஒரு பேட்டியிலெல்லாம் வந்து வச்சு கேட்டீங்க, இந்த மாதிரி அந்த மேட்டரை சொல்லுங்கள் அப்படின்னப்ப கயண்டு போனாப்புல, ஒரு கயட்டிக்கிட்டு போனார். அமீர் கூட விடுங்கங்க, வேற ஏதாவது கேள்வி கேளுங்க அப்படின்னாப்புல. ஆனால் ஒரு நாள் கடைசியாக தருமபுரி மீட்டில் வச்சு சொன்னார், ஆமாம் அப்படியே குத்த வச்சு போன சோளக்காட்டில் தூக்கிட்டு போனேன்னா வந்தாங்க, பழகுனாங்க, இருந்தாங்க, போனாங்க, இப்போ என்ன
கடைசியில விஜயலட்சுமி சொன்னது தானே உண்மையாயிடுச்சு.
ரைட்டு, அவ்வளோதாம்மா. இப்போ அதுதானே வேணும். இப்போ நீ மாதம்பட்டிட்டு வந்து என்ன உங்களுக்கு என்ன ரெக்குவயர்மெண்ட் வேணும் சொல்லுங்கள், அதை முதல்ல செய்வோம், நம்மளே பேசுவோம். நான் தான் மாதம்பட்டி, நான் தான்மா, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அப்புறம்
என் குழந்தைக்கே அவர் தான் அப்பா அப்படின்ற ஒரு விஷயம் போதும் அப்படின்னு சொல்றாரே சார். அது இல்லைன்னா எப்படி சார் இப்படி கடந்து போக முடியாது?
இல்லை இல்லை, அப்புறம் இல்லை, அது மாதிரி இல்லை, அப்புறம் என்ன அடுத்தது கேள்வி?
டிஎன்ஏ டெஸ்ட் தான் சார் பண்ணி பார்க்கணும்.
வாங்க டெஸ்ட் எடுத்துக்க வேண்டியது, அவ்வளோ. அதுக்கு மேலே என்ன பண்ணுறது? டிஎன்ஏ டெஸ்ட் ஒத்துக்கணும்னு எந்த இடத்துலையும் கம்பல்ஷன் கிடையாது. கம்பல்ஷன் கிடையாதுமா, டிஎன்ஏ ஒத்துக்கணும்னு கம்பல்ஷன் கிடையாது. ஒரே டிஎன்ஏ இன்னொருத்தவங்களும் இருக்குது.
சார் இவங்க கூட 2 வருடங்கள் குடும்பம் நடத்தி இருக்காரு. இவங்க கர்ப்பிணியா இருக்காங்க.
20 வருஷம் நடத்திருக்கட்டுமா, அதுக்கு முன்னாடி ஏற்கனவே 10 வருஷம் குடும்பம் நடத்துகிற பொம்பளை இருக்காங்க.
அது என் குழந்தை இல்லைன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயமா நீங்க பார்க்கறீங்க? ஒரு
இல்லைம்மா, அதுக்கு முன்னாடி 10 வருஷம் ஒரு பொம்பளை குடும்பம் நடத்திருக்காங்கல்ல சுருதி, அதுக்கு என்ன சொல்கிறது?
ஆமா, அவங்க தான் என்னை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு மாதம்பட்டியே சொன்னதாக joy crizildaa சொல்றாங்களே சார்.
நான் சொல்கிறது ஆம்பளை அடுத்த பொண்ணை பிக்கப் பண்ணுறது 1000 சொல்கிறது தான்.
சார் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல கூட ஒரு 6 வருஷமா மாதம்பட்டியை சார்ந்து எந்த வீடியோவுமே போடவே இல்லையே சார்.
இதெல்லாம் எவ்வளோ ஒரு நாகரிகம் இல்லாத பேச்சு இதெல்லாம், கிரிஞ்சி அவங்க பேசுறதெல்லாம். இதெல்லாம் ஒரு சிவிலைஸ்டான சொசைட்டியா?
நீங்க மாதம்பட்டி கிட்ட எவ்வளவு சார் வாங்குனீங்க?
யாரு வேணா வாய உனக்கு ஜிபே பண்றேன்.
நீங்க தான்
மாதம்பட்டி யாருன்னு தெரியல, பார்த்து கூட கிடையாது.
இல்ல சார். அவருக்கே சார் இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க?
நான் ஆண் வர்க்கத்துக்கு நான் ஒட்டுமொத்த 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 உலகத்துல ட்ரம்ப் வேலையும் பாலியல் புகார் ஒரு பொம்பளை புள்ள கொடுத்துருக்கு.
ஒரு பெண் கர்ப்பமா இருக்காங்க, இவ்வளவு அளவுக்கு முன் வந்து தைரியமா.
எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் இந்தியாவில் சொல்லட்டுமா, வடக்கேருன்னு சொல்லட்டுமா, தெற்கு வரைக்கும் எல்லாம் பாலியல் புகார், பாலியல் புகார். நித்தி நம்மால் நித்தி ஏஐயோட தாத்தா இருக்கிற நித்தி, அவர் மேலேயும் தான் ரஞ்சிதாவுக்கும் அவருக்கும் வீடியோ வெளியிட்டீங்க.
சரி, பாலியல் புகாரை விடுங்க
என்னத்தை கழிச்சிட்டீங்க?
சார். பாலியல் புகார் ஒரு பக்கம் இருக்கும் சார். இங்க வந்து கர்ப்பமாகி அந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கணுன்றதுக்காக ஒரு தாயோட போராட்டமா தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுப்போம்.
ஐயோ, அறப்போர் இருக்கிறீங்க.
அப்படின்னும் போது அந்த குழந்தையே இல்லைன்னு சொல்றீங்களே, மனசாட்சியே இல்லையா உங்களுக்கு அப்படின்னு தான் நான் கேட்க தோணுது.
மனசாட்சியெல்லாம் இல்லைம்மா. நீங்கள் வந்து மானங்கட்டு போய் வெளில வந்து பப்ளிக்காக பச்சை பச்சையாக பேசக்குள்ள அப்புறம் என்ன மனசாட்சி என்ன இருக்குது? நான் இப்போ நான் இதே வேலையாகவே திருறாங்கம்மா.
என்ன அப்படி பச்சை பச்சையா பேசுனாங்க
பொழுதுனையும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, அது என்ன பொட்டி
சார்? ஏமாத்திட்டு போனா கம்ப்ளைண்ட் தானே சார் கொடுப்பாங்க
நீங்கள் அதான் ஏமாத்துறான்னு தெரியுது, நீங்கள் ஏமாறுறீங்க.
சார். ஏமாத்துறவனை முன்னாடியே யாருக்கும் தெரியாதே சார், இவன் ஏமாத்ததான் போறான் நம்மள அப்படின்னு.
நான் லாட்ரி சீட்டு விற்கிறவன் 10 சீட்டை காமிச்சு இது 10 கோடி ரூபா கிடைக்குன்னு உன்ட்ட கொடுக்குறேன், நீ ஏன் வாங்குற என் சீட்டை?
அதையும் வாங்குறவங்க இருக்காங்களா சார்?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஏமாந்து தான் போகணும். விழாதுல்ல, போலீஸ் சீட்டில் அது. இன்னொருத்தரோட புருஷன் அவன் போய் டைவர்ஸ் வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கணும், புரியுதா? போய் டைவர்ஸ் வாங்கிட்டு வா, டைவர்ஸ் ஆர்டர் காப்பி கொடு. ஏற்கனவே ஒரு லைஃப் நீங்கள் கோர்ட்டெல்லாம் பார்க்காத நீங்கள் கிடையாது. ஏற்கனவே நீங்கள் பொன்மகள் வந்தால் டைரக்ட் வெட்டிக்கோட நீங்கள் வந்து கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு தானே வந்தீங்க. ப்ராப்பராக டிவோர்ஸ் பண்ணணும்னு தெரியும்ல. உங்களை மட்டுமா உங்கள் சொந்த ஊருக்கு போக முடியுமா? அது எப்படிம்மா இப்படி ஒரு வாழ்க்கை வாடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க? இது புரியவே இல்லை. இது
சரி, joy crizildaa தான் இவரை ஏமாத்தி கல்யாணம் பண்ணதாவே இருக்கட்டும். அவங்க மாதம்பட்டியோடைய அம்மா அப்பா எல்லாருடைய ஆசீர்வாதத்துலதான் இவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. தலை தீபாவளிக்கு இவங்க மாதம்பட்டி ரங்கராஜனுடைய வீட்டுக்கும் போயிருக்காங்க.
ரெண்டு பேருக்கும் தலை தீபாவளி, ரெண்டு பேருக்கும் தலை தீபாவளி கிடையாது.
அப்ப ஏன் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணணும்?
இவருக்கும் தலை தீபாவளி சுருதியோட முடிஞ்சு போச்சு.
இரண்டாவது திருமணத்துல தலை தீபாவளியா இருக்கலாம்ல சார்.
இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் வந்து இதானதாமா டெர்மினேட் ஆனதாமா ரெண்டாவது திருமணம் லீகலைஸ் ஆச்சுல்ல.
அப்புறம் ஏன் சார் மாதம்பட்டி ரங்கராஜோடைய அம்மா அப்பாலாம் இதுக்கு சம்மதிக்கணும்? இவங்களை ஏன் ஆசீர்வதிக்கணும்
ஆசீர்வதிக்கு காலில் விழுந்திருப்பாங்க, அள்ளி பூ அள்ளி போட்டிருப்பாங்க. வேற என்னம்மா அதில் இருக்கு?
சார்?
என்னம்மா அது?
தொட்டு தாலி கட்டின மனைவியே வீட்டுக்கு கூட்டு போயிருக்காரு, அவங்க ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. இப்பதான் என் புள்ள மூஞ்சில நான் சந்தோஷத்தையே பாக்குறேன் அப்படின்னு மாதம்பட்டி ரங்கராஜனுடைய அம்மாவே சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க.
இதெல்லாம் யார் சொல்கிறா உங்களுக்கு? இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னது?
joy crizildaa சொல்லியிருக்காங்க
அவங்க சொல்கிறது ஆப்போசிட் சைடு உண்மை அப்படி தான் சொல்லுவாங்க. பொம்பளைகளுக்கு பொய் சொல்கிறதும் கண்ணீர் விடுறதுக்கு என்ன கவலையை வேணாம்.
சார். அதுக்குன்னு அவங்க சொன்ன எல்லாமே போயின்றது அது முடியாதுல்ல சார்.
அதாவது நான் ஒரு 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 ரீல்ஸ் ஒன்று பார்த்தோம்மா.
ஏதாவது ஒரு விதத்துல உண்மை சொல்லிதானே ஆகணும்.
80s மாதம் ஆகிட்டாக்க வாந்தி எடுக்கிறாங்க லேடிஸு, பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருந்துச்சு. புருஷன் வந்து பார்க்குறாரு, வெக்கப்பட்டுட்டு பொண்டாட்டி ஓடுது, ம் அப்படின்றாரு. அப்புறம் அப்படியே 90s வருது, ஏங்க மாங்காய் திங்கணும் போல் ஆசையாக இருக்குங்க, மாங்காய் திங்கணுமா, ஓஹோ அப்படின்றாரு. அடுத்து 2K kids அந்த டெஸ்ட் பண்ணுறதை எடுத்து வச்சு, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, நான் இப்போ டெஸ்ட் பண்ண போகிறேன், குழந்தை உண்டாயிருக்கான்னு பார்க்க போகிறேன், போதுமா எடுக்கவா அப்படிங்கிறான் புருஷன். எருவு மாடு எடுறா கண்டினியூவா அப்படிங்குது. இது இப்போ என்ன போச்சுன்னா, அது நான் சொல்லலாமா, என் மேலே நீங்கள் எதுவும் உரைக்காதீங்க என்னை பார்த்து. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, கமிஷனர் ஆஃபீஸில் போய் என் பிள்ளை காரணம் காதம்பட்டி தான் அப்படின்னு சொல்லி முடித்தாங்க அந்த ரீல்ஸை. ஒரே ரீல்ஸு, டோட்டல் பாம் அவுட்டு, நீங்கள் அவ்வளோதான், ஃபீல்ட் அவுட்டு.
ஏன்னா ஆண்கள் அவ்வளவு மோசமா மாறிட்டாங்க இந்த காலத்துல.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஆண் மோசமானா ஒரு பொண்ணு வேணும், முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. மியூச்சுவல் கன்சென்ட்டாக ஏன் பார்க்க மாட்டீங்க?
தப்பு பண்ண ஆண்கள் மேல உங்களுக்கு எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லை. ஆனா
அவன் வந்து கதறிக்கிட்டு நிற்கலையம்மா. அவன் இங்கே இப்போ இந்த பொம்பளை இங்கே வந்து இங்கே அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இங்கே பேசிகிட்டு இருந்ததுமா கமிஷனர் ஆஃபீஸில்.
ஆமா சார், ஆண்களுக்கு என்ன சார் பிரச்சனை இருக்கு?
7 மாதம் தடுப்பூசி போடணும். கமிஷனர் ஆஃபீஸில் தடுப்பூசி போடுவாங்க, ஆஸ்பத்திரியில் போய் போடணும் தடுப்பூசி.
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போய் போட்டிருப்பாங்க சார்.
அது என்னன்னு தெரியல, நீங்கள் தான் போயிருப்பீங்க ஆட்டோ ஓட்டிட்டு, எனக்கு என்ன தெரியும் தடுப்பூசி. அது அங்கே போடணும். அங்கே என்ன புரோட்டீன் மாவா கொடுக்குறாங்க கமிஷனர் ஆஃபீஸில்? அது வந்து பேட்டி கொடுத்தாவது 4 கேமரா வாங்கி, அது நியூஸ் சேனலுக்கு நியூஸுமா, அவ்வளோதாம்மா. அது உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை. நான் இப்போ கூட joy crizildaa அடிக்கிறதுனா 5 நிமிஷம் அடித்து பேசிடுவேன். கொஞ்சம் நாகரீகமாக பேசுகிறேன்னா நம்மளும் பெண்கள் மேலே ஒரு சின்ன மரியாதை வச்சுருக்கோம். 4 மைக்கை போட்டுருந்தா நீங்கள் பேச வேண்டியதுதான், பேசிட்டு போக வேண்டியதுதான். அடுத்த நாள் அடுத்த செய்திக்கு போயிடுவாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், அமெரிக்கா முதல் மாதம்பட்டி வரை நீங்கள் அடுத்தவனை அவமானப்படுத்துறீங்களா, அது என்ன காரணம் தான் கேட்குறேன்.
நான் இதே கேள்வி உங்களுக்கு கேட்கிறேன். joy crizildaa இப்ப பேட்டி கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க
என்ன காரணம்? டிமாண்டு சப்ளை தான். அப்புறம் என்ன பண்ணுறது?
சார்? அவங்களே சொல்றாங்க, இந்த பண மேட்டர்லாம் நான் டீல் பண்ணணும்னா தனியா பிரைவேட்லயே வச்சு டீல் பண்ணி நான் செட்டில்மெண்ட் வாங்கியிருப்பேன்.
பணம் கேட்டு பார்க்க வேண்டியதான்.
இந்த அளவுக்கு எனக்கு வந்து பேசணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா அவங்க சைட்ல இருந்தே வந்து செட்டில்மெண்ட்டுக்கு என்கிட்ட பேசினாங்கன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
நான் ஒன்று சொல்கிறேன், ரைட்டு, செட்டில்மெண்ட்டு பேசுகிறதாம்மா ப்ரைவேட்டாக கொடுத்துருக்க மாட்டாமா.
அப்படி இருக்கும்போது
செல்வகுமார் ஒரு தயாரிப்பாளர், ரோட்டில் நிற்கிது குடும்பம், யார் காரணம்? கேள்விக்குறி. பெசன்ட் நகரில் நீங்கள் சிக்னேச்சர் துணி கடை திறந்தீங்க, நிதின் பாலா இவங்கெல்லாம் சேர்ந்து, இந்த மியூசிக் டைரக்டர் எல்லாம் சேர்ந்து.
ஆமா,
அது எப்படி உங்களுக்கு அந்த சோர்ஸ், அது சிக்னேச்சர் கடை எப்படின்னு தெரியுமா? ஜுடியோ மாரி.
அவங்க சொந்த உழைப்புல திறந்திருக்காங்க சார்.
ஆக மேக்கப் ஆர்டிஸ்ட்டு இவங்கெல்லாம் வந்து அந்தளவுக்கு வசதி ஆகிட்டீங்க,
சார் இப்போ மேக்கப் ஆர்டிஸ்ட் வாங்காத சம்பளமா சார்?
காஸ்டியூம் டிசைனர்லாம் அந்தளவுக்கு வசதி ஆகிட்டீங்களா? இவங்கெல்லாம் யார் முதல்ல? இவங்களோட சோர்ஸ் என்ன? அப்போ எத்தனை பேரை நீங்கள் கடந்து வர்றீங்க? செல்வகுமார், இது நான் சினிமா துறையில் சொன்ன தகவல். ஃப்ளட்டு வந்துச்சுல 2005, ஊரே தண்ணிக்குள்ளே இருந்திருக்கு. இவங்க கோடம்பாக்கத்தில் ஒரு வீட்டில் இருந்துட்டு சப்பாத்தி தான் வேணும்னு இருக்காங்க. செல்வகுமார் மயக்கத்தில் சப்பாத்தி வாங்குறது அலைகிறார். அவர் மினி கூப்பர் கார் எடுத்துக்கிட்டு, மினி கூப்பர் கார் தண்ணியோட போச்சு. அப்புறம் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் வாங்கி கொடுத்துருக்காங்க. கார் போனது ஒரு புறம், ஆனால் சப்பாத்தி வந்திருக்கு. எப்படி வந்துச்சு? அப்போ உங்களோட லைஃப் ஸ்டைல் என்ன?
joy crizildaa திருமணம் ஆகிறதுக்கு சார், அதான் சார், joy crizildaa திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய சொந்த உழைப்புல ஆடி காரே வாங்கியிருக்காங்க, லக்ஸுரி கார்.
அதை பற்றி பேச மாட்டீங்க, அதை பற்றி பேசக்கூடாது, அதெல்லாம் பேசாதீங்க.
இது எந்த மாதம்பட்டியோ இல்ல எந்த ஒரு முதல் கணவரோ வாங்கி தரல, அவங்களுடைய சொந்த உழைப்புல தான் வாங்கியிருக்காங்க.
ம்
அப்படிப்பட்டவங்க பணத்துக்காக இந்த அளவுக்கு கேவலமா இறங்கணுன்ற அவசியம் என்னவா இருக்காங்க?
எல்லாரும் தான் உழைக்கிறாங்க. ஒருத்தனும் ஆடிக்கார் வாங்க முடியலையம்மா.
சிலர் நிறைய பேர் இப்ப கார் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களே சார்.
ஸ்பான்சர் பண்ண மாதப்பட்டியே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான்னு பேட்டி கொடுக்குது இந்த பொண்ணு. அப்புறம் உங்கள்கிட்ட எப்படி ஆடிக்கார் வந்துச்சு?
அவங்களே சொல்றாங்களே சார், அவரே கடன்ல இருக்கும்போது நான் எப்படி அவர்கிட்ட காசுக்காக போக முடியும்?
அதான் நானும் கேட்குறேன். அவர் கடலில் இருக்காருன்னு சொன்னால் ஊர் அறியுமாமா, ஏற்றுக்குமாமா? அவரால் 10,000 கோடி ரூபாய்க்கு மேலே பணம் வச்சிருக்காரு. இருந்தாலும் ஹெலிகாப்டரில் போய் இறங்குறாரு சமைக்கிறதுக்கு.
அப்பா
கேரவன் வச்சுருக்காரு, இண்டிவிஜுவல் கேரவன் வச்சுருக்காரு. மாதம்பட்டினா பிராண்டுமா.
அதெல்லாம் பொய்ன்னு சொல்றாங்களே சார்.
சமையல்காரன்னு சொன்னதை வந்து சமையல்காரர்னு மாற்றியது மாதம்பட்டி பிராண்டு. வெளிநாட்டுக்கு போகிறார் ஏரோப்ளானில், பிரான்சிஸ் நியூசிலாந்தில் பிரான்சிஸ் ஆரம்பிக்கிறாங்க, சுவிட்சர்லாந்தில் கடை போடுறாங்க, எல்லாம் பிரான்சிஸ். எப்படி வந்துச்சு? சாப்பாடு நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிற ரெண்டாவது பட்சம். சாப்பாடு நல்லாவும் இல்லை, அது வேறு பிரச்சனை, அது தனி ட்ராக்கு. நீங்கள் மாதம்பட்டிக்கிட்டேருந்து என்ன டிமாண்ட் வேணும்? அவர் என்ன அவமானப்படுத்திட்டு போகிறீங்க? மாதம்பட்டியே இந்த உலகத்துக்கு சமையல்காரராக தானே தெரியும். உங்கள் இலையில இப்படி விரித்து வச்சு நல்லா வழ வலையில் சாப்பாடு வைக்கிறாரா? அதுக்கும் கஸ்டமருக்குமான கனெக்ஷன் அதோட முடிஞ்சு போகுது. அதுக்கு பிறகுலாம் ஒன்றும் கிடையாது, தொடர்புலாம் கிடையாது. இது ஒன்றும் தனி மனித ஒழுக்கம் சார்ந்த ஒரு துறையெல்லாம் கிடையாது. சமையல் போடுறவர் அவ்வளோதானே, ஹோட்டல் அவ்வளோதானே. சரவண போன அண்ணாச்சி கூட தான் லேடிஸ் மேட்டரில் போனார். போனாரா போலையா?
சரி இல்லை சார், எனக்கு ஒரு கேள்வி என்ன போனாரு சரி, எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, மாதம்பட்டி மேல தப்பே இல்லைன்னே இருக்கட்டுமே, அவரே இதை பத்தி எதுவுமே பேசிக்கவே இல்லை இன்ன வரைக்கும்.
போனாரா போலையா? அப்புறம் தப்பே இல்லைன்னு ஏன் நீங்கள் சொல்கிறீங்க? நீ என்ன ஜட்ஜா?
தப்பு இருக்கட்டும் இல்லாம போகட்டும், ஆனா ஏன் இதை பத்தி எதுவும் பேசலை இப்ப வரைக்கும்?
அது நீங்கள் ஏன் வந்து அதை பற்றி பேசுகிறீங்க?
அவர் ஏன் சார் இப்ப வரைக்கும் எதுவும் பேசலையே
அவர் ஞானி ஆகியிருப்பார், பேச மாட்டார், பொய்யா இருக்கிறதெல்லாம்னு ஒதுங்கி போயிட்டு இருப்பார்.
சார்? நிஜமாவே யூடியூப்ல அவரை பத்தி உயர்த்தி பேசுறதுக்கே ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க.
அப்படி இருந்தால் சொல்லி வாங்கி கொடுங்க. உண்மையில் எனக்கு வேண்டாம்.
நீங்க வாங்கலையா சார்?
இது எப்படி அநியாயம் பாருங்க, எப்படி வேற கிளப்பி விடுறீங்களா பேரை? இந்த பெண்களுக்கே அடுத்த ஆம்பளை பத்தியா ஒரு நிமிஷத்துல எனக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துற. ஊரறியும் உலகறியும். நான் எத்தனை கோடி ஐடி கட்டுறேன், எனக்கு யாரும் கொடுக்க வேண்டியதில்லை. நான் எதுக்கு போய் கேட்குறேன்? இப்போ பார்த்தீங்களா, ஒரு நிமிஷத்துக்குள்ளே அப்படியே ட்விஸ்ட் பண்ணி விட்டுச்சா. இதுதான் that is Priscilla Crizildaa. அது கிறிசில்டானா இது வந்து பிரிசில்டா, ஏதோ ஒன்று பண்ணி விடுறது. பெண்களுக்கு டக்குன்னு ஒரு கண்ணீர் விட்டு மாதம் மட்டும் எங்கன்னு அழுதுகிட்டு போய் நிற்கிறாரு கமிஷனர் ஆஃபீஸில்.
அவர் ஏமாத்திட்டு போனவர் எப்படி நிப்பாரு? இப்ப joy crizildaa கேக்குற ஒரே விஷயம் என்னன்னா, இரண்டு விஷயம் சார்.
நான் சொல்கிறேன், நான் கேப்பையில் தேன் வடியுதுன்னு சொல்கிறேன். உனக்கு என்ன ஆச்சு அறிவு? கேப்பையில் தேன் வடியுமா சொல்லுங்க? தெரியாத? விரல கொடுத்தா கடிக்க தெரியாதா கிறிசில்டாவுக்கு? கொடுத்து தான் பாரு.
சார், அவங்க கண்மூடித்தனமா madhampatty rangaraj நம்பினது தப்பு.
அது ஃபஸ்ட்டு ஒரு 17 வயசுல இருமா, ஒரு 16 வயசு 15 வயசு பிள்ளைங்க கண்மூடித்தனமாக லவ் பண்ணுதுன்னா அது அண்டர் 18 விவரம் புரியாமல் பண்ணும்.
இல்லீகல் நோட்டீஸ் இல்லாம
ஓட்டு போட வசதி வந்துட்டு உங்களுக்கு வாய்ப்பு வந்துருச்சு, உங்களுக்கு எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லுவீங்களா?
சார், அதுதான் சார், இவங்க கண்மூடித்தனமா லவ் பண்ணியிருக்காங்க.
இல்லை காலேஜா படிக்கிறீங்க,
இல்லீகல் நோட்டீஸ் எதுவுமே இல்லாம டிவோர்ஸ் ப்ராப்பரா ஆகாம மாதம்பட்டி இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்காங்க.
அதுவே தப்பு.
எல்லாமே தப்பு, சரி ஒத்துக்கிறேன். ஆனா joy crizildaa இப்ப சொல்றது என்னவா இருக்குன்னா, என் குழந்தைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அது மட்டும் இல்லாம madhampatty rangaraj ஒரு 10 நிமிஷம் என்கிட்ட பேசினா போதும், அவர் வேற எதுவுமே பண்ண தேவையில்ல, என் கூட வந்து வாழ கூட தேவையில்ல, 10 நிமிஷம் ஏன் என்னை விட்டு போனாருன்னு பத்தி பேசினா மட்டும் போதும்னு சொல்றாங்க. இது கூட அவரால் பண்ண முடியாதா?
ஏம்மா நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு நல்ல வக்கீலாக பிடிச்சி madhampatty rangaraj ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பணும். லீகல் நோட்டீஸ் அனுப்பி அதை ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக மாற்றி கோர்ட்டில் கேஸ் ஏற்றுனா அது தீர்வு கிடைக்கும். மற்றபடி சுற்றி சுற்றி வந்தால் தீர்வு கிடைக்காது. கமிஷனர் ஆஃபீஸ் போனால் தீர்வு கிடைச்சிருமா? முதல்ல அதுக்கு எஸ்ஓசி எங்கே இருக்குது? ஒரு ஒரு இப்போ நடந்தது அங்கே ரேப் கிடையாது, mutual consent. Okay, Supreme Court already declare பண்ணியிருக்கு லிவிங் டுகெதர் லைஃப் ஸ்டைலை பற்றி. அதை பற்றி எலாபரேட்டாக நிறையா பேசிட்டேன் நான். அதில் என்ன தப்பு இருக்குது என்ன இதுன்னு. மாதம்பட்டி ஓட பொண்டாட்டி சுருதி கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சுன்னா மாதம்பட்டி மேலேயும் மாதம்பட்டி கிரிசில்டா மேலேயும் நடவடிக்கை எடுப்பாங்க.
அந்த அம்மா தான் அமைதியா இருக்கே சார், வாயே திறக்காம.
அவங்க சைலண்ட். அது குடும்ப குத்து விளக்கு. எது வக்கீலுக்கு படிச்சதுக்கு தெரியும், இதெல்லாம் போய் வெளில பேசினோம்னா மாட்டிக்கணும்னு தெரியும், அசிங்கப்படுத்தி விட்ருவாங்கன்னு.
அமைதியா இருந்தா குடும்ப குத்துவிளக்கு, ஏதாவது போய் பேசினா அசிங்கமானவ, தப்பானவ, கேவலமானவ.
சைலண்ட். ஆமாம், அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. இது உங்களோட ஐடியா, இது உங்களுடைய சினாரியோ.
இல்ல சார், சொல்றேன் சார், ஒரு பொண்ணு ஒரு பேட்டி கொடுத்தா ஒருத்த பத்தி அவ தப்பானவ அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ற இந்த சமூகம் எதை பத்தியும் பேசாம ஏமாத்திட்டு போனாலும் நம்ம அப்படியே இருந்துக்கலாம்னு நினைச்சா ஒரு பொண்ணு இருந்தானா அவ நல்லவ அப்படிதானே
ஏமா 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 இது இன்னமும் புரிஞ்சுக்கலைன்னா என்ன, ஏன் ஏமாறுறீங்கிற கட்டத்துக்கு வர்றேன். ஏன்னா பொள்ளாச்சி பாலியல் செக்ஸுவல் ஸ்கேண்டல் அது.
சார்? யாருமே இங்க தெரிஞ்சே ஏமாறல சார், ஏமாற்றப்படுறது தெரியாமலே ஏமாறுறாங்க சிலர்.
இருமா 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 இருமா, கிறிசில்டா விட பயங்கரமா நீ கிளர்ச்சி அடைகிற. ஒரு நிமிஷம் இரு.
இல்ல சார், அப்படி இல்ல சார்,
நான் என்ன கேட்குறேன், பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் செக்ஸுவல் ஸ்கேண்டல் இருக்குல்ல, அதில் வந்து சில பேர் பேசினாங்க, இவளுக்கு ஏன் அந்த பண்ணை வீட்டுக்கு போனாளுங்கன்னு. சரி ரைட், மாரலி அந்த கொஸ்டின் ரைட்டு, பட் லிட்ரலி தப்பு அது. அங்கே காதலிச்சு அதில் கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க, கல்லூரி பெண்கள் காதலிச்சு இந்த பயலுக நேக்கா மென்மையாக பேசி கொண்டு போயிடுறான். கொண்டு போய் அங்கே நான் நரிகள் வேட்டையாடுற மாதிரி பூந்து வேட்டையாட ஆரம்பிச்சாங்க. வீடியோ எடுத்துட்டானுங்க, அதை வச்சு மிரட்டுறானுங்க. அதுகளால் ஒன்றும் பண்ண முடியல. கடைசியாக ஒரு அடிதடி பிரச்சனையில தான் பொள்ளாச்சி மேட்ரு வெளில வந்துச்சு. சரியா, யாரும் வெளியில் வந்து சொல்லலை. அதுக்கு அடுத்தது அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு ஒரு பெரிய ஒரு அட்டூழியம். அது வந்து எங்கே போய் தண்டனை ஆயிட்டு, 2 வழக்கு தண்டனை ஆயிட்டா. ஆர்ஜிகேர் மருத்துவமனை கல்கத்தா மௌமிதா டாக்டர், அது அட்டூழியம். டெல்லி நிர்பயா அட்டூழியம். சிறுமி ஆசிபா அட்டூழியம். சிறுமி ஆசினி மதுரவாயில் அட்டூழியம்.
சொல்லிட்டே போலாம் சார்.
இதுக்கு தான் நான் குரல் கொடுக்க முடியும். இந்த அட்டூழியங்களை நான் ஏதாவது பின்வாங்கி பேசியிருக்கேனா நீ சொல்லு முதல்ல.
இல்ல
இந்த அட்டூழியம் இவ்வளோ ஏன் குன்றத்தூர் அபிராமி குழந்தைகளை கொன்னாலே 2 குழந்தைகளை கள்ளக்காதலுக்கா நான் பின்வாங்கியிருக்கேனா?
இல்ல.
நான் பின்வாங்கல. அப்படியே இந்த விஷயம் அப்படிப்பட்ட
அப்படிப்பட்ட தமிழ்வேந்தன் சார் ஏன் இப்ப மாதம்பட்டிக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்றதுதான் அதிர்ச்சியா இருக்கு.
அதுதான் விஷயம். நான் மாதம்பட்டிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணவே இல்லை. அவன் யாரோ பணக்காரன், எனக்கு அவனுக்கு தெரியாது. நான் பாதிக்கப்படும் ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். இனிமேலுக்கு இப்படி தான் பேசுவேன்.
அவர் என்ன சார் பாதிக்கப்பட்டிருக்காரு
இதே மாதிரி போய் அசிங்கப்படுத்துறீங்க, தூத்துறீங்களா ரோட்டில் உட்காந்து.
சார்? அவர் பண்ணது அந்த மாதிரியான தப்பு சார். அப்ப அசிங்கப்படுத்த தானே சார் செய்வாங்க.
மிகப்பெரிய ஒரு ஒரு எழுத்தாளர், பாடகர், பூ பேர் கொண்டவங்க, ஒரு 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 நல்ல கம்யூனிஸ்டில் ஒரு முக்கியமான ஒரு லீடர் அவர். அவர் வீட்டு வாசலில் போய் என்ன கல்யாணம் பண்ணிக்கலன்ட்டு உட்காந்தாங்க. இதே வேலையா உங்களுக்கு? கேட்க ஆள் இல்லைன்னா என்ன வேணுமோ பண்ணலான்னா. ஆண் அப்படின்னா நல்ல பாம்பு கொத்தும் அப்படின்னா பாம்பு தூக்கி காதுல விட்டுப்பியா? உன் வாழ்க்கையை பற்றி நீ போயிட்டு இருக்கணும்ல. முதல்ல உங்கள் ப்ரொஃபஷனில் ஜெயிக்கணும்ல.
அது பாம்பு தானே தெரியாதவங்க என்ன சார் பண்ணுவாங்க?
அழகாக அன்னைக்கு பனிமலர் அழகாக பேசியிருந்தாங்க. பனிமலர் தெரியும் தானே, அழகாக பேசுவாங்க.
நிறையா விமர்சனம் உண்டு அவங்க மேலே, பண்ணுவாங்க, நான் பண்ணதில்லை. அவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் ப்ரொஃபஷனை விட்டுறாதீங்க, அதில் நீங்கள் லீட் ஆகிட்டே போயிட்டே இருங்க. இந்த இப்போ காஸ்டியூம் டிசைனர் தானே வந்த, காஸ்டியூம் டிசைனர் வேலையை நீங்கள் ப்ரொஃபஷனாக கரெக்டாக பண்ணணும். மாதம்பட்டி சூப்பராக நீங்கள் நைட்டு ஈவினிங் பேசுன அந்த பேட்டி சீக்கிரமாக ஓடியாந்து உட்காந்து பார்த்தேன், என்ன தான் பேசுகிறாரு பார்த்துருவோன்னு. காலேஜில் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கம்மா, எந்த நெகட்டிவும் என் கிட்டக்க வராதுன்னு சொல்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? எந்த அவமானத்தை நிமிர்ந்து நிற்கிறார்ல. பெண்களுக்கு இது ஒரு வேலையாகவே போச்சாமா, லவ் பண்ணுறது, ரெக்கார்டிங் பண்ணுறது, ரெக்கார்டிங் பண்ணுறது, ரெக்கார்டிங் பண்ணுறது, வீடியோ காலில் ரெக்கார்டிங் பண்ணுறது,
ஏமாறது வேலையாவே போயிடுச்சு. இவங்க தானே சார் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறாங்க. அது போன்ல தானே இருக்கும், டெலீட் பண்ண முடியாதுல்ல.
ரெக்கார்டிங் பண்ணுறது.
ஏன்னா லவ் பண்ணியிருக்கோம், அந்த பையனோட வீடியோலாம் டெலீட் பண்ணுமான்னு இருக்கும்.
இந்தா செல்ல பாரு, பாஸ்வேர்டு இருக்கான்னு பாரு, ரெக்கார்டிங் இருக்கான்னு பாரு, என்ன பொழப்பு, ரெக்கார்டிங் பண்ணுறது, வெளியிடுறது, ஸ்டேஷனுக்கு போகிறது, என்ன ஆகிட போகுது? ஸ்டேஷனுக்கு போய் என்ன பண்ணுற போகிறீங்க? ஒரு 15 நாள் சரி நீதி கிடைக்கிட்ட ஒரு 15 நாள் ரிமாண்ட் பண்ணலாம், மாதம்பட்டி வேறு என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்?
நீதி கிடைக்கணும்னு தானே சார் போறாங்க.
அதுக்கு மேலே
அப்பவாது நம்ம கூட சேர்ந்து வாழ்வாரான்ற ஒரு ஏக்கம் தானே சார் இருக்கும்.
எப்படி வாழ்வாங்க? நான் திருப்பியும் சொல்கிறேன், வற்புறுத்தி கட்டாயப்படுத்தியெல்லாம் ஒருத்தர் ஒருத்தங்க வாழ முடியாது.
உண்மை சார், அது உண்மை.
அது அப்பா பிள்ளையா இருந்தாலும் சரி, அம்மா பிள்ளையா இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி வாழ்ந்தாலும் ஒரு 5 நிமிஷம் அந்த பஞ்சாயத்து கட்டுப்பட்டு உட்காந்துருப்பாங்க. 6வது நிமிஷம் பழசு தான் ஞாபகம் வரும், என்னைய தூக்கி எறிஞ்சிட்டு போனில்ல நீ அப்படின்னு. இப்போ கூட ஒரு சைக்காட்டிஸ்ட் டாக்டர் ஒருத்தவங்க பேசின வீடியோ இருக்கு, ப்ரமோவில் கூட வெட்டி வைக்கணும்னு தப்பு கிடையாது.
சரி, இப்ப
பெண்கள் வந்து ஆண்களை ரொம்ப துன்புறுத்துறாங்க, அவங்கள டார்ச்சர் பண்ணுறாங்க, அவன் உளவியலாக பாதிக்கப்பட்டிருக்கான், அதை விட்டு அவன் பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டான் பெண்களை கண்டாலே அப்படின்றாங்க.
ஷர்மிளா
ஏன்னா நீ ஒரு அழகான அன்பு இருக்குது, ஒரு லவ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எப்படி வச்சுக்கோ, லவ் ஒரு அழகான லவ், அந்த அழகான லவ்வில் வந்து ஒரு பிரிதல் வருது, ஒரு ஒரு விலகல் வருதுன்னா அந்த விலகல் அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க, அது ஒன்றுமே ஆகாது. மறுபடியும் அது இன்னும் கூடுதல் அன்பாக மறுபடியும் வந்து சேர்ந்து கிடைக்கும்.
சார், இங்க 7 மாசம் இவங்க பிரெக்னண்டா இருக்காங்க. எப்படி சார் அப்படியே விட்டுட்டு போக முடியும்? ஆல்ரெடி இவங்க டைம் கொடுத்துருக்காங்க சார் இவருக்கு.
அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்கம்மா, திருப்பி அது ஒரு அழகான காதலாக மாறும்.
சரி, இந்த சம்பவத்துல
ஆனால் நீங்கள் காரி துப்புறீங்கள உட்காந்து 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 அது திருப்பி அந்த பிரச்சனையை சரி பண்ணவே முடியாது. ஒரு ஒரு மனுஷன், எல்லாரும் மனுஷன் தானம்மா, ஒரு ஃபீல் வருமா, ஐயோ நம்ம குழந்தை இல்லை அப்படின்னு ஃபீல் வரும், மறுபடியும் சுழண்டு வருவான் அவன்.
புரியுது புரியுது
அந்த இந்த வெறுப்புகள்லாம் இப்போ மாதம்பட்டி ஃபோனை கூட எடுக்கல ஓடுறான்னா இது என்ன நெருக்கடி கொடுத்துருங்கிறது புரியுதா? டார்ச்சரு, இரிட்டேட் பண்ணுறது, இரிட்டேட் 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 பண்ணுறது.
சார். என்ன பிரச்சனைனே சொல்லாம ஓடி போயிட்டாருன்றதா இவங்களுடைய கேள்வியா இருக்கு சார்.
ஏம்மா சொல்லவே முடியாது, உங்களை பார்த்தாலே எரிச்சலாக இருக்கும், கடுப்பாக இருக்கும், ஐயோ இது என்னடா அது கிரிஞ்சி அப்படின்ட்டு ஓடுறது. பிஸ்னஸ்ஸு முதல்ல நேரம் இருக்குமா, நிறைய நேரம் பேசியிருக்கலாம், பழகியிருக்கலாம். வாழ்க்கைன்னு வந்த பிறகு கமிட்மெண்ட்டை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பான். பெண்ணுக்கு வேறு வேலையே கிடையாது, வீட்டில் உட்காந்து குழம்பு கிண்டி தின்னுட்டு டிவியை பார்த்துக்கிட்டு, ஆமாம் குழம்பு கிண்டி தின்னுக்கிட்டு, நல்லா மழை பெஞ்சா நல்லா நிலக்கல்ல எதுவும் வறுத்துன்னுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு வீட்டில் திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு யார் எங்கே போகிற அப்படின்னு பார்த்துக்கிட்டு ஃபோன் அடிக்கிறது.
ஓ, அது உங்களுக்கு அவ்வளோ அசால்ட்டா போயிடுச்சு.
எங்கே இருக்க, எப்போ வர்ற? இந்த வர்றம்மா, இருமா, சிக்னலில் இருக்கம்மா. சிக்னல் விழுந்திருக்காது, மறுபடியும் ஃபோன் அடிக்கிறது அவனுக்கு. அவன் என்ன ஆவான்? அவன் அவன் என்ன ஆவான்?
பெண்கள் யாரும் வேலைக்கு போறது இல்லையா இப்போ?
அது அதே மாதிரி உங்களை நோண்டுனாக்க எங்கே போகிற, வீடியோ கால் பண்ணு, யாரோட இருக்கிற, மேனேஜர் எங்கள் பக்கத்துல இருக்கான், எங்கே நிற்கிறேன் எங்கே நிற்கிறான்னு ஒரு 10 மணி நேரத்துக்கு 100 வாட்டி போன் அடிச்சா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
சரி, இந்த மாதம்பட்டி
இருங்க இருங்க, அப்படியே கதையை மாற்றிடுறது. இதை ஒரு ஆண் செஞ்சால் அவன் டாக்ஸிக், அவன் பைத்தியம். இதை நீங்கள் செஞ்சாக்க டாக்ஸிக் தான்.
சரி, இதை ஒரு பெண் செஞ்சாலும் அது டாக்ஸிக் தான் சார். டாக்ஸிக் யார் பண்ணாலுமே டாக்ஸிக் தான் சார். அதை மறுக்கல.
அப்புறம் நீங்கள் அதான் சொல்கிறேம்மா, நான் அழகாக பேச வந்து முடிக்க விட்டுறல. நீ அந்த பிரிதலை அப்படியே விடுங்க. உறவுகளாக இருந்தாலும் சரி, கொஞ்ச நாள் எல்லாம் சரியாகும். சரியாகி எப்படிமா அவன் பிள்ளையா இருந்தால் அவன் மனசு தவிக்குமா? எப்படி பாசம் இல்லாம போவான்? நான் அந்த அளவுக்கு என்ன கல்லறக்கணா என்ன? விரவை வச்சு தானே அடுப்பெரிச்சான், ஆளை வச்சு அடுப்பெரிச்சான். அந்த ஆளு விறகட்டை வச்சு தானே எரிச்சிருப்பாரு. வருவாருமா திருப்பி. ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் காரி துப்புறீங்கல்ல, அதை சரி பண்ண முடியாது. அதுக்கு பிறகு வரமாட்டான் ஒரு ஆம்பளை. அட போட, இதுக்கு மேலே மானங்கிறதுக்கு என்னடா இருக்குது?
அப்ப ஆண்கள் என்ன வேணா பண்ணலாம், பெண்கள் அமைதியாக மட்டும்தான் இருக்கணும்.
நீங்கள் வீடியோ எடுத்து வச்சு மிரட்டணும். வீடியோ ஆடியோ எல்லாத்தையும் எடுத்து வச்சு மிரட்டணும். எந்த ஆணு ஒரு பெண்ணுக்கு வீடியோ வெளியிட்டான் சொல்லுங்கள்?
நீங்க பாக்கலையா?
நான் பார்த்தது இல்லைம்மா. அவன் என் பொண்டாட்டி காப்பி குடித்தேன் அப்படின்னு சொல்கிறான், அதான் அவன் பொண்டாட்டி கொடுத்துருப்பான். இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரி அப்படியே சொன்னாதான் என்ன இப்போ உங்களுக்கு என்ன என்ன ஆகிட போகுது? என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? பொம்பளையை கண்டாலே ஒரு ஆசை இருக்கு, முன்னாடி பேசலாம் போலான்னு தெரிச்சு ஓடுறாமா பயிலுவெல்லாம்.
சரி, இந்த madhampatty rangaraj joy crizildaa விவகாரத்துல joy crizildaa என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன பண்ணா அவங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் நீங்க சொல்றீங்க ஒரு வழக்கறிஞரா?
கொஞ்சம் சைலண்டாக இருந்தால் எல்லாமே சரியாயிடும். வழக்கறிஞராக இல்லை, ஒரு சகோதரனா சொல்கிறேன், கொஞ்சம் சைலண்டாக இருங்க, எல்லாமே சரியாயிடும். எல்லா பிரச்சனைக்கும் இங்கே தீர்வு உண்டு ஆங்கர் மேடம். ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். காலம் எல்லாத்தையும் சரியாகிடும்.
உண்மை.
காலம் ஒரு பெரிய அளவறியாத மருந்து வச்சுக்கிட்டு இருக்கு எல்லா பிரச்சனைக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணி எல்லாம் நான் சரி பண்ணுறாங்க. இன்னொன்று மௌனம். பல லட்சம் கேள்விகளுக்கு மௌனத்தை விட ஒரு சிறந்த ஆன்சர் எதுவுமே இல்லை. இப்போ நேரம் ஆகிட்டு இருக்கு. சின்மயி அவங்க வைரமுத்து ஐயா மேலே புகார் சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒரு கேள்வி கூட வைரமுத்து ஐயா பதில் சொல்லலை. 7 வருஷம் இவங்க தான் பாடாமல் இருந்தாங்க. அன்னைக்கு வந்து பாடினாங்க. ஆனால் நான் சின்மயி மேலேயும் கேஸ் போட்டிருக்கேன். ஓகே, அதையும் சொல்லிடுறேன். இந்த ஒரு குரல் உள்ள பெண்ணு இத்தனை வருஷம் ஒதுங்கி நின்றுடுச்சு. அப்புறம் பார்த்தா ஒரு தேவன் தந்த வீடு அது பாடியிருக்கு, வாழ்வு தந்த நீதானேன்னு அது இப்போ 96ல் பாடியிருக்கு.
நிறைய பாட்டல் பாடு.
அப்போ ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஒரு அவமானம் நடந்ததோ நடக்கலையோ இறைவா நமக்கு தெரியாது. கிரிசில்டா நல்ல பொண்ணோ கெட்ட பொண்ணோ, பட் எல்லாரும் சொல்கிறத வச்சு நம்மளும் சொல்கிறோம், அவ்வளோதான். ஒரு பேப்பர் நியூஸ் ரீடர் மாதிரி தான் நான் சொன்னேன். கொஞ்சம் சரியாக அமைதியாக இருந்தாலும் எல்லாம் சரியாயிடும். கிரிசில்டாவும் சொல்கிறேன். இப்போ 7 மாதம் ஆகுதா, இந்த நேரத்தில் நீ இது மாதிரி அஜிடேஷன் ஆனால் அந்த புள்ள நல்ல புள்ளையாக வளராதுமா, அது பிபி ஆகிடும் அந்த பிள்ளைக்கு. நீ இப்போ என்னெல்லாம் சிந்திக்கிறியோ அதுதான் அவன் குழந்தைய சிந்திக்கும். நீ இப்போ உச்சக்கட்ட டாக்ஸிக் ஆகிட்ட, உன்னை வந்து எல்லாரும் கீ கொடுப்பான் பண்ணு பண்ணுன்னு. ஏன்னா மாதம்பட்டிக்கு பிஸ்னஸ் மோட்டிவ் அவ்வளோ பேர் இருக்கான், காம்படிஷன் இருக்கானுங்க. எங்கள் பிரச்சனையை நாங்கள் பார்த்து வரோம், கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாம் சரியாயிடுன்னு சொல்லிட்டு அமைதியாக அந்த பிள்ளைய இன்னையிலேருந்து இருக்க சொல்லுங்கள். அது இருக்காது, அது இருக்காது. இந்த வீடியோ பார்த்த இது அறிவு வளர்ந்தா பார்ப்போம். அமைதியாக இருந்தால் எல்லாம் சரியாயிடுமா? எல்லாத்துக்கும் வரிஞ்சு கட்டிட்டு வந்து கோர்ட்டில் நிற்கக்கூடாது.
எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. குடும்பமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அங்கெல்லாம் வரக்கூடாது. கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க, கொஞ்சம் சரியாயிடும். அவர் இந்த இரிட்டேஷன்லாம் போய் தனியாக உட்காந்து உங்களை பற்றி அசை போடுவதற்கு நல்ல நினைவலைகளை எங்கள்கிட்ட விட்டு வைக்கணும்ல. நானும் தனியாக நிற்கக்குள்ள ஒரு உன்னை நேசிக்கிறதுக்கு ஒரு பிளான் வேணும் இல்லைம்மா மனைவியை. சே அன்னைக்கு நம்ம ஜுரமாக கிடந்தோம், அவள் தானே வெந்நீர்லாம் வச்சு நம்ம குளியாட்டி எடுத்தா. அன்னைக்கு வாந்தி எடுத்துட்டு கிடந்தோம், அவள் தானே தொடச்சா.
மாதம்பட்டிக்கு அவ்வளவு பணிவிடைகள் பண்ணியிருக்கேன்னு சொல்றாங்களே சார் joy crizildaa.
அதாம்மா, அதை அவரே நினைக்கணுமா. நீ சொல்லி காட்டுறம்மா, ஏப்ப சாப்ப சொல்லி காட்டக்கூடாது எல்லாத்தையும்.
ம்.
இந்த பொம்பளைகளுக்கு வேலையை நான் செஞ்சுவிட்டு சொல்லி காட்டுறது. அமைதியாக இருங்க, அது சரியாகும், நான் நம்புகிறேன். அது இது உங்கள் காதெல்லாம் நெசமாக இருந்தா, இதெல்லாம் கள்ள காதலாவில் இருக்கு, நெஜ காதெல்லாம் இல்லையே.
ம்.
சரியாகும், கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிச்சயமா சார். இந்த madhampatty rangaraj joy crizildaa விவகாரம் குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.